சென்னை தொண்டையார்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக அமைப்பு செயலாளர் R S Bharathi, R K Nagar சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர், மாவட்ட செயலாளர் ஆர் டி சேகர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, அதிமுக ஒன்றிணைவது குறித்து கவலைப்படும் கட்சி திமுக அல்ல என்றும் ஊழல் செய்தவர்கள் மீது வழக்கு வரும் என்றும் தெரிவித்தார்.
முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி மேலேயும் வைத்தியலிங்கம் மேலேயும் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து அதிமுக ஒன்றிணைவதை தடுப்பதற்காக தான் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதா வந்து ஓபிஎஸ் ஒரு அறிக்கையை இப்ப காலையில கொடுத்திருக்காரு.
ஒரு கால் ஓபிஎஸ் என்ன சொல்லி செஞ்சுருக்காரு. ஓபிஎஸ்க்கு எதுக்கு என்ன தொடர்பு இருக்கு?
அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய வேலைகள் நடந்து நடைபெறுவதால்
எங்க ஒன்னா இருந்தா எங்களுக்கு என்ன, கெட்டு போனா எங்களுக்கு என்ன? ஒன்னா இருந்த அதிமுகவை ஜெயிச்சுதான் இருக்கோம். அதனால ஒன்றாவதோ பிரிந்திருப்பதோ பற்றி கடுகளவும் கவலைப்படுகிற கட்சி திமுக கிடையாது. அதனால் அதை பற்றி பித்தலாட்டுத்தனமாக பேசுகிறார்கள். அடுத்து ஓபிஎஸ் மேல வரப்போகுது என்ற பயத்துல முந்திக்கிறார்களா என்னன்னு தெரியல. யார் யார் ஊழல் செய்தார்களோ அவர் மீது வழக்கு வரும். வழக்கு வந்தால் சந்திச்சு சந்திக்கிறாங்க. ஊழல் செய்யல, செய்யலைன்னா கோர்ட்டுக்கு போய் நிரூபிச்சுட்டு வர வேண்டியது தானே. அதுக்கு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக அவர்கள் வந்து பலவீனமாயிட்டாங்க. எதையாவது ஒன்று சொல்லணுன்றதுக்காக சொல்றாங்க. அதற்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.